Praise the Lord. சாலமோனின் ஞானம் அதிகாரம் பதினாறு, இறைவார்த்தை பனிரெண்டு. பச்சிலையோ களிம்போ அவர்களுக்கு நலமளிக்கவில்லை. ஆனால் ஆண்டவரே, உமது சொல்லே எல்லா மனிதருக்கும் நலம் அளிக்கின்றது. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். எளியவருக்கு நீதி வழங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நோய் நீங்கி எங்களை எழும்படி செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் விளக்குக்கு ஒளி ஏற்றுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் இருளை ஒளிமயமாக்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வறியோரின் பெருமூச்சை கேட்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். துன்பங்களிலிருந்து எங்களை தூக்கி விடுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையே, உம்மை ஆராதிக்கிறோம். தனித்து இருப்போருக்கு உறைவிடம் தருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். விதவைகளின் காப்பாளரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். வாழ்வுக்கு அழைத்து செல்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நேர்மையாளரை கைவிடாதவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, ஒடுக்கப்பட்டோருக்கு அடைக்கலாமாய் இருப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். சுவாமி நல்லவரே, அப்பா, இந்த இரவு பொழுதில் ஐயா, இதோ எங்களை ஜெபிக்க வைத்த கிருபைக்காய் நன்றி அப்பா. இந்த பகல் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எங்களை கரம் பிடித்து நீங்கள் வழிநடத்துறீங்கப்பா. உங்கள் அன்புக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில் நீர் கொடுத்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, பச்சளையோ களிம்போ அவர்களுக்கு நலமளிக்கவில்லை. ஆனால் ஆண்டவரே, உமது சொல்லே எல்லா மனிதருக்கும் நலமளிக்கிறது என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா, உம்முடைய வார்த்தை உயிர் உள்ளது ஆண்டவரே, ஆற்றல் மிக்கது ஆண்டவரே. நீர் உம்முடைய வார்த்தையை அனுப்பி நீர் சுகம் கொடுக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையை அனுப்பி நீர் சுகம் கொடுக்கிறீர் ஆண்டவரே. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, பச்சிலையோ களிம்போ அவர்களுக்கு நலம் அளிக்கவில்லை ஆண்டவரே. அன்று அந்த பெரும்பாடுள்ள பெண் அநேக மருத்துவர்கிட்ட சென்றாங்க ஆண்டவரே. தன்னுடைய உள்ளதை எல்லாம் செலவழித்தார்கள் ஆண்டவரே. தம்மிடத்திருந்த சொத்து, ஆஸ்தி, அந்தஸ்து, பணம், காசு எல்லாத்தையும் அப்பா தன்னுடைய பலவீனத்துக்காக, தன் உடலில் உள்ள நோய், அந்த பெரும் பாடு நீங்குவதற்காக ஆண்டவரே மருத்துவரிடத்துல சென்ற ஆண்டவரே அனைத்து பணங்களும் செலவான பிறகு ஆண்டவரே தன்னிடத்துல ஒன்றுமில்லாத நிலைமையில ஆண்டவரே அப்பா நான் என்ன செய்வேன், இப்படிப்பட்ட பெரும்பாடு பன்னிரெண்டு ஆண்டுகளமாய் என்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறதே என்று சொல்லி ஆண்டவரே கண்ணீரோடு ஆண்டவரே இதோ என் தேவனிடத்தில் நான் செல்வேன் அப்பா, அவரிடத்தில் சென்றால் அநேக அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கிறதே, இதோ எனக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்வார் அதிசயம் செய்வார் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா நான் அவருடைய ஆடையின் ஓரத்தின் விளிம்பை நான் தொட்டால் போதும் நான் நலம் பெறுவேன் என்று சொல்லி ஆண்டவரே நம்பிக்கையோடு ஆண்டவரே அப்பா உடைய ஆடையின் ஓரத்தை தொட்டால் அப்பா உம்முடைய வல்லமை புறப்பட்டு சென்று சுகம் கிடைத்தது ஆண்டவரே. மகளே உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்று சொல்லி ஆண்டவரே ஒரே வார்த்தையில் அப்பா அவளுக்கு சுகம் கொடுத்த தகப்பன ஆண்டவரே உடைய வார்த்தையை அனுப்பி நீர் சுகம் கொடுக்கிறீரப்பா. உமது சொல்லை அனுப்பி எல்லா மனிதருக்கும் நீர் நலம் தருகிறீர் ஆண்டவரே. அப்பா இந்த நேரத்தில் ஐயா, இந்த இரவு பொழுதில் ஐயா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளை ஆண்டவரே, யார் யாரெல்லாம் அந்த நேரத்தில் நோய்வாய்ப்பட்டு கஷ்டத்தோடு ஆண்டவரே எனக்கு சுகம் வேண்டும், பலன் வேண்டும் அப்பா, நான் நலம் பெற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்க பிள்ளைகளை அப்பா நீர் கண்ணோக்கி பாருங்க சுவாமி. நீங்கள் தொட்டால் போதும் ஆண்டவரே சுகம் கிடைக்கும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை அனுப்பி இந்த நேரத்தில் சுகம் தரும்படியாய் இதோ நீ சமீபத்திற்கு மாத்திரமல்ல தூரத்துக்கும் தகப்பன் ஆண்டவரே பிள்ளைகள் எங்கெங்கெல்லாம் இருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அப்பா அப்பா இந்த நோய் என்னை விட்டு நீங்க வேண்டும் அப்பா, எனக்கு நல்ல சுகம் கிடைக்க வேண்டும், பலன் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அப்பா கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்க பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா இதோ அந்த பிள்ளைகள் பிறருக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. இதோ ஆண்டவரே தன் குடும்பத்தில் உள்ள உறவினர்களுக்காக ஆண்டவரே அப்பா இதோ மருத்துவமனையில் இருக்க பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவசர சிகிச்சையிலப்பா அப்பா உயிருக்காக போராடி கொண்டிருக்க பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா யார் யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா அந்த உடல் சுகத்துக்காக ஜெபிக்கிறார்களோ அவங்க ஒவ்வொரு அந்த பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் பரிபூர்ண சுகத்தை தாங்க ஆண்டவரே. உம்மால் எல்லாம் சுவா கூட சுவாமி, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை சுவாமி. நீங்கள் சொல்லாகும், நீங்கள் கட்டடது நிற்கும் ஆண்டவரே. உம்மால் எல்லாம் கூட சுவாமி. ஏனென்றால் இந்த அகில உலகத்தையும் படைத்த தகப்பனீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. எல்லா உள்ளுறுப்புகள் வெளியுறுப்புகள் எல்லாவற்றையும் தொட்டு சுகம் தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் இடைக்கட்டும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் ஐயா பிள்ளைகளுக்கு அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலை எழுந்து உம்மை தேட உம்மை கண்டடைய உமக்கு நன்றி செலுத்த நீங்கள் கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.